சரி, தண்டு இலை வரைவு இந்த பெருமானங்களுக்கு அமைக்கும் போது என்ன மாதிரி அப்படின்றத யோசிச்சு பார்ப்போம். சரியா? பாருங்க, முதல்ல தண்டுகளை நீங்க தீர்மானிக்கணும். என்னென்னத்தை தண்டா கொடுக்க போறோம் அப்படின்னு. ஒன்றினிடத்து பெருமானத்தை தானே நம்ம இலையில குறிக்க போறோம். ஒன்றினிடத்து பெருமானம் தான் இலையில குறிக்க போறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தண்டுல அதனுடைய பத்தினிடத்து பெருமானம் அல்லது பத்தினிடம் நூறினிடம் அது ரெண்டையும் சேர்த்து இந்த இடத்துல எழுத போறோம். பாருங்க, இங்க என்னென்ன பெருமானங்கள் வந்திருக்கு? பத்து, பனிரெண்டு, பதினொன்று, பதினொன்று, பத்து, பத்து, பனிரெண்டு, பதினொன்று, பதிமூன்று, பனிரெண்டு, எல்லாமே கிட்டத்தட்ட பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்றுக்குள்ளேயே உள்ள பெருமானங்களா தான் இருக்கு. ஆகவே நம்ம தண்டுகளை தீர்மானிப்போம் பெருமானங்களை வைத்து. பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. இதுல இருந்து இலைகளை யோசிச்சு பார்ப்போம். முதல்ல பத்து தண்டு வர மாதிரி என்ன பெருமானங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நூற்று ஐந்து இருக்கு, இங்கேயும் ஒரு நூற்றி ஐந்து இருக்கு. ஓகே, ரெண்டு பெருமானங்கள் தான் இருக்கு பத்து தண்டு வார மாதிரி. ஆகவே பத்து ஆல்ரெடி இருக்கு தானே, இந்த பெருமானம் ஆல்ரெடி நமக்கு இருக்கு. மிகுதியா இருக்குது. இலையில ஐந்து எழுதணும், இங்கேயுமே இலையில ஐந்து எழுதணும். ரெண்டுமே நூற்றி ஐந்துனால இந்த பெருமானங்களை முதல்ல எழுதிரும். அடுத்து பதினொன்று தண்டு வார மாதிரி உள்ள பெருமானங்கள் என்னென்ன இருக்கு? சரி, இங்க ஒரு நூற்றி எட்டும் இருக்கு பாருங்க, நூற்றி எட்டு. அந்த நூற்றி எட்டையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். நூற்றி எட்டு பார்த்தீங்கன்னா அதன் தண்டு பத்தா இருக்கு, இலை எட்டாக இருக்கிறது. சரி, அடுத்தது தண்டு பதினொன்று வர மாதிரி பெருமானங்கள். இங்கே ஒரு பெருமானம், இங்கே ஒரு பெருமானம், மொத்தமா மூன்று பெருமானங்கள் தான் தண்டு பதினொன்று வர மாதிரி இருக்கு. அதுல குறைந்த பெருமானம் இந்த பிங்க் கலர்ல இருக்கிறது மூன்றுல குறைந்த பெருமானம் நூற்றி பத்து, அடுத்து நூற்றி பதிமூன்று, அடுத்து நூற்றி பதினாறு. அதற்கு அடுத்தபடியா இந்த மூன்று பெருமானங்களும் எழுதிட்டோம் தானே. தண்டு பனிரெண்டு இருக்கிற பெருமானங்கள் யார் யாரு அப்படின்றத பார்ப்போம். பனிரெண்டு இருக்கிற பெருமானங்கள். ஓகே, இப்போ ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு பெருமானங்கள் இருக்கு. இதுல குறைந்தது நூற்றி இருபத்தைந்து, நூற்றி இருபத்தாறு, நூற்றி இருபத்தேழு, அடுத்ததா நூற்றி இருபத்தொன்பது. ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது. இறுதியாக நமக்கு தண்டு பதிமூன்று இருக்கிற மாதிரி ரெண்டு பெருமானங்கள். அதுல நூற்றி முப்பத்தொன்று, நூற்றி முப்பத்தி எட்டு. இதிலிருந்து சாவியையும் குறித்து காட்ட வேண்டும். சாவி சாவி என்ன செய்வோம்? இந்த இடத்துல சாவின்னு போட்டுட்டு இதுல இருந்து ஏதாவது ஒரு பெருமானத்தை எழுதலாம். நான் வந்து நூற்றி பனிரெண்டு ஸ்லாஷ் ஐந்து என்பது நூற்றி இருபத்தி ஐந்தை குறிக்கும். நூற்றி இருபத்தி ஐந்தை குறிக்கும். அவ்வாறு எழுதுனீங்கன்னா உங்களோட விடை சரியானது.